ஐயா வணக்கம். நான் பிரிட்டோராஜ் பேசுகிறேங்க. வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. ரெயின்கன் பயன்படுத்தும் போது விழக்கூடிய நீர் திவலைகளோட சைஸ் வந்து பெருசாக இருக்கும். சரிங்களா? நம்ம கோடை காலத்தில் பெய்யும் பார்த்தீங்கன்னா சட சட சடன்னு மழை பெய்யும்ல, அப்போ பெரிய பெரிய துளிகள் விழுகும்ல, அது மாதிரி தான் அதுலேயும் விழுகும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்ஸில் அடிக்கும்போது தூரத்தில் விழக்கூடிய துளிகளோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெருசாகவும் டம்முன்னு போய் விழுகிற மாதிரியும் இருக்கும். சரிங்களா? அதெல்லாம் வந்து வாய்ப்பு நிறையா இருக்குது. அப்போ வந்து நம்ம என்ன செய்யணும், அது வந்து தவிர்க்க முடியாது. பொதுவாக வந்து அதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, அந்த நாற்பது டு ஐம்பது நாட்களில் வந்து எப்போ இந்த பூ எடுக்குதோ அந்த மாதிரி நேரத்தில் இதை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. சரிங்களா? இது வந்து எனக்கு தெரிஞ்ச யோசனை. ஏன்னா நடந்ததுக்கப்புறம் வருத்தப்படுறதுனால பிரயோஜனம் இல்லை, அந்த பயிர் நாட்கள் போயிடும். அதனால் அந்த நாற்பது டு ஐம்பது நாளில் அதை பயன்படுத்துகிறத நிறுத்திக்கலாம். அதே மாதிரி பூ பயிர் பண்ணுறவங்க அதை வந்து கொஞ்சம் கவனமாக இது பண்ணலாம். அதிலே வந்து நாசல் வேரியேஷன்லாம் இருக்குங்க. சரிங்களா? நம்ம வந்து அதுக்காக கொஞ்சம் மெனக்கெடணும் அப்படின்னு சொன்னால், அதிக தண்ணீரை பெரிய இடத்துக்கு குறைஞ்ச நேரம் பாய்ச்சறதை விட குறைஞ்ச தண்ணியை அதிக இடத்துக்கு அதிக தடவை பாய்ச்சிடுறது நல்லது. இன்னும் ஒரு தடவை நீங்கள் வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு ரொட்டேஷன் கொடுக்கறதுக்கு பதிலாக அதோட வேகத்தை குறைச்சி வச்சு ஒரு ஏக்கருக்கு ரெண்டு தடவை கூட ரொட்டேஷன் கொடுத்துர்லாம். சரிங்களா? அதனால் நமக்கு வந்து நன்மை விளையும். அதை அதை மட்டும் பார்த்துக்கலாம். அப்படி பண்ணும்போது நமக்கு நிச்சயம் வந்து நம்ம எதிர்பார்க்குற பிரச்சனைகள் இருக்கு. தேனி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. தேனியில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேனி வந்து அதெல்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். ஏன்னா மழையிலையும் அது வாழுது பார்த்தீங்களா? அதெல்லாம் வந்து அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மகரந்தம் மட்டும் கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. நன்றி.